அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ரோட்டேரியன் மைதிலி முத்துவேல், கவிநிலவு எஃப்எம்மின் நிர்வாகி. மீண்டும் ஒரு முறை உங்களை அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியின் மூலமாக இந்த சிறுவர்கள் அனைவரும் மாற்றத்தை நோக்கி முன்னேற்ற பாதையில் நடைபெறுவது மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கின்றது. தமிழ் ஆர்வத்துடன் நிறைய பேர் நேற்றைய தினம் நேற்று கொடுத்திருந்த தகவலின்படி நிறைய பேர் பதிவு செய்துள்ளார்கள். இது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் நமது கவிநிலவு எஃப்எம்மில் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நேரலையாக கூகுள் மீட்டில் ஒளிபரப்ப காத்து கொண்டிருக்கின்றோம். இது வெறும் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி மட்டுமல்லாது கவிதை, கதை, கட்டுரை, தமிழ் இலக்கியம் மற்றும் பாரதியார் பாடல்கள் ஒப்புவித்தல் போட்டி என பலவாறாக போட்டிகள் நடத்த திட்டமிட்டுள்ளோம். மாணவர்களே, உங்கள் ஆர்வங்களை கண்டு நாங்கள் ஒவ்வொரு வாரமும் இனி வரும் காலங்களில் இதனை வழங்க இருக்கின்றோம். நீங்களும் ஆர்வமுடன் இதில் கலந்து கொண்டு உங்களுடைய தனித்தன்மையை மேம்படுத்துங்கள். திறமைசாலிகளை கண்டறியும் களமே நமது கவிநிலவு எஃப்எம். இதற்கான சான்றிதழ்களே உங்களுக்கு நீங்கள் இந்த களத்தில் மிக ஆர்வமாக ஈடுபடுவதற்கு காரணமாக அமைகின்றது. மேலும் கல்வி பணியில் மட்டுமல்ல, நமது கவிநிலவு எஃப்எம் கலைப்பணிகளும் சிறந்து விளங்குகின்றதுக்கு முக்கிய காரணமாக நமது தமிழகம் முழுவதும் இலவசமாக கலை இலக்கிய நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டுள்ளோம். அதில் ஒரு அங்கமாக கும்பகோணத்தில் தஞ்சை மாவட்டத்தில் கோநகர் நாடு நர்சிங் கல்லூரியில் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதிலும் முக்கியமாக 7 நாட்கள் இது நடைபெற இருக்கின்றது. பயிற்சி வகுப்பில் நிறைய கலை, பாரம்பரியமிக்க கலை நடனங்கள் மற்றும் சிலம்பம், கரகம், ஏனைய கலை நிகழ்ச்சிகள் பயிற்சி கொடுக்க தயாராக இருக்கின்றோம். அனைத்தும் முற்றிலும் இலவசம், தங்குமிடமும் இலவசம். பயிற்சியாளர்கள் வெளியிலிருந்து வந்து இங்கிருந்து தங்கி இருந்து உங்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளார்கள். இது வெறும் பெண்களுக்கு மட்டுமே, அதிலும் 15 வயது முதல் 35 வயது உள்ள பெண்களுக்கு மட்டுமாக இந்த நிகழ்வு நடத்த. இது வருகின்ற ஜனவரி 20 முதல் ஜனவரி 26 வரை 7 நாட்கள் தொடர்ந்து பயிற்சி அளிக்கப்பட்டு இறுதி நாட்களாக ஜனவரி 26 அன்று அரங்கேற்றம் நடத்த திட்டமிட்டுள்ளோம். இதில் பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் ஊக்கப்பரிசுகளும் காத்து கொண்டிருக்கின்றது. இதனில் கொடை வள்ளல்களாகிய நீங்கள், மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு இந்த மாணவர்களுக்கு நீங்கள் ஊக்கம் தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றது நமது கவிநிலவு எஃப்எம். ஸோ இதில் கலை நிகழ்ச்சிகள் மட்டுமல்ல, கலை உணர்வுகள் தூண்டக்கூடிய நிறைய பாடல்களும், கரகம், சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் இது அனைத்துமே இதில் இருக்க போகின்றது. இது மட்டும் இது வெறும் களமல்ல, உங்களை மாற்றத்துக்குரிய ஒரு பாதையை வழிவகுக்கக்கூடிய ஒரு களமாக இதை நாங்கள் அனைவரும் கருதுகின்றோம். மாற்றத்தை மட்டுமே நோக்கி மறுபடியும் ஒன்றிணைவோம் நமது இணையத்தின் வாயிலாக. இதயம் முதல் இணையம் வரை, உள்ளூர் முதல் உலகம் வரை இணைவோம் கவிநிலவு எஃப்எம் உடன். நன்றி.